வாதினை யடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயம தொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபத மணிந்து பணியேனே. ஆதியொடு மந்த ஆகிய நலன்கள் ஆறு முகமென்று தெரியேனே. ஆதியொடு மந்த ஆகிய நலன்கள் ஆறு முகமென்று தெரியேனே. ஆனதனி மந்திர ரூப நிலை கொண்ட ஆடுமயில் என்ப தரியேனே. ஆனதனி மந்திர ரூப நிலை கொண்ட ஆடுமயில் என்பதறியேனே. நாதமொடு விந்து ஆன உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாதமொடு விந்து ஆன உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து எனையாள்வாய். சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து எனையாள்வாய். சூரர் குலம் வென்று வாகையொடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சூரர் குலம் வென்று வாகையொடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சோலை மலை நின்ற பெருமாளே. சோலை மலை நின்ற பெருமாளே. சோலை மலை நின்ற பெருமாளே.